இங்கே ஒரு லேடியுமே சிக்னலில் நின்றுட்டு இருக்கும்போது BMW காரில் வந்த ஒரு நபருமே அந்த லேடி நின்றுட்டு இருக்க ஸ்கூட்டிலுமே அடிச்சிடுறாரு. அந்த லேடியுமே மிரர் வழியாக பார்க்குறாங்க. அந்த நபருமே ஃபோன் பேசிட்டு வந்த காரணத்தினால தான் அந்த லேடியுமே அடிச்சிருக்கிறாரு. அந்த லேடியுமே அந்த நபரை திரும்பி முறைச்சுமே பார்க்குறாங்க. ஆனால் அந்த நபருமே காருக்குள்ளே உட்காந்து ஃபோன் தான் பேசிட்டு இருக்கிறாரு. கிரீன் சிக்னல் போட்டுமே அந்த லேடி நகராதனால அந்த கார் ஓனருமே ரிவர்ஸ் எடுத்து அங்கிருந்துமே கிளம்பி போயிடுறாரு. இந்த லேடியுமே இவரை எப்படியாச்சும் பழி வாங்கணுன்ற காரணத்தினால இந்த லேடியுமே இந்த நபரை ஃபாலோ பண்ணவுமே ஆரம்பிக்கிறாங்க. இந்த நபருமே அவரோட கார் மிரர் வழியா பார்க்கும்போது அந்த லேடியுமே இந்த நபரை ஃபாலோ பண்ணிட்டுமே வராங்க. இந்த நபருமே கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கக்கூடிய ஒரு இடத்துக்குமே காரை யூட்டன் போட்டு அந்த இடத்துக்குமே போயிடுறாரு. இந்த லேடியுமே பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கக்கூடிய இடத்துக்கு இந்த லேடியுமே போயிடுறாங்க. கார்ல இருந்து இறங்கி வந்த அந்த நபருமே அந்த லேடி மேல தப்பான நோக்கத்துல மேலேயுமே கை வைக்கிறாரு. அந்த லேடியுமே அந்த நபரை அடிச்சு அவரோட கையுமே இந்த லேடி உடைச்சிடுறாங்க. அந்த லேடி கிட்ட இருந்து தப்பிக்க ஓட முயற்சி பண்ண அந்த நபரோட காலையுமே இந்த லேடி உடைச்சிடுறாங்க. இந்த நபருமே அந்த லேடி கிட்ட இருந்து தப்பிச்சு காருக்குள்ள போயிடலாம்னு நினைக்கும் பொழுது அந்த லேடியுமே அந்த நபரை காருக்கு வெளியே இருந்து இழுத்துமே போட்டுடுறாங்க. இந்த லேடி கிட்ட அந்த நபர் ரொம்பவுமே கெஞ்சி பாக்குறாங்க. இந்த லேடியுமே பக்கத்துல இருக்க கம்பி எடுத்து அந்த நபரையுமே அடிச்சு கொன்னுடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.